Mercury நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ். இன்னைக்கு நம்ம mimicry ஆர்டிஸ்ட் நெல்லை மதி அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம்.
தலை நல்லா இருக்கே தலை.
அடே என்ன பித்தராசா.
புள்ளன் பெத்தா இப்படி ஒரு புள்ளையத்தான் பெக்கணும் கண்ணு. ஆ ஏ துர்கா, என் உடம்புல புகுந்து சூப்பர்பா 5000 இன்கிரிமெண்ட்.
அது ஃபஸ்ட்டு எனக்கெல்லாம் வராதோன்னு நினச்சேன். எப்படி இது பேச, அமைதி அமைதி வராதோ அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பேசுவோமே விடாமல் பேசுவோன்னு அமைதி அமைதி அமைதியோ அமைதி. அதில் இன்னொன்று அவிய அம்மா வந்து திட்டுவாங்க, திட்டி பார்ப்பேன். நான் நார்மலாக ஃபஸ்ட்டு என் வாய்ஸில் தான் வரும். அப்புறம் அதை நான் அப்படியே திட்டி பார்த்தேன். அம்மா இனிமேலாம் பக்கத்து வீட்டு ஆண்டியோட இருக்க மாட்டேம்மா. ஏன் சின்சான், அந்த ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க எனக்கு சாப்பாடு ரொம்ப கம்மி கம்மியாக போடுதாங்கம்மா, அவங்க கூட நான் இருக்க மாட்டேம்மா அந்த மாதிரி சொல்லுவார். அதையே வச்சு பழகுனது தான். அதிலே ஒரு மியூசிக்லாம் போடுவார். வெள்ளை கலர் சொட்டர் தான், இந்த கலர் பெட்டர் தான், இனிமே இந்த சொட்டரை நீங்கள் போட்ட மாதிரி தான், டிங் டிடிங் டின் டிடி டிங் டிங், வணக்கப்பா நான் அதை போங்க சின்சான் எல்லாரும் எப்படி இருக்கீங்கோ அப்படிம்பாரு. அந்த மாதிரி பழகுனது தான்.
இதெல்லாம் அவ்வளோ கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கீங்க, அவ்வளோ தூரம் ப்ராக்டிஸ் பண்ணது.
ஆமாம், ஒரு 2-3 வாட்டி நம்ம பேசி பார்த்தா தானே ஃபஸ்ட்டு இந்த இத்தனை டைலாக்கை நம்ம பேச முடியுமா, ஏ இத்தனை வருது எப்படி நம்ம பேசுவோம்னு ஃபஸ்ட்டு பேசி பார்ப்பேன், வராது. அதுக்கப்புறம் சரி நம்மளால முடியும், ஏன் நம்ம பேசுவோன்னே அப்படி சொல்லிட்டு பேசி பார்க்குறது அப்படி வந்தது.
உங்கள் பூர்வீகம் எங்க? நீங்கள் எப்போ கோயம்புத்தூர் வந்தீங்க?
கோயம்புத்தூருக்கு வந்தது என் பூர்வீகம் வந்து திருநெல்வேலி. நான் இந்த ஊருக்கு வந்தது வந்து 2015 வந்தேன். நான் வந்து இதை mimicry யை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் செலக்ட்லாம் பண்ணல. பிள்ளைய கூட வந்து சும்மா கிண்டலுக்கு பண்ணுவேன். ஏ மாப்பிள்ளை, ஏ நல்லா இருக்கியாடே அப்படின்ட்டு சும்மா கிண்டல் பண்ணுவேன். எங்கே வர்றா டே வேணாம்டா அப்படி பண்ணது தான். அதை வந்து அவள் அப்போவே வீடியோ எடுத்து போடு போடு சொல்லுவாள்வ. எனக்கு வந்து இந்த மீடியாலாம் வந்து ஏதோ கலாய்ச்சிருவாங்களோ, பசங்க தான் கிண்டல் பண்ணிடுவாங்களோ, இதனால் அந்த பிள்ளை இப்படி பண்ணிட்டாளே இதுன்னு சொல்லிட்டு வீட்லேயும் விட மாட்டாவ அப்படி சொல்லிட்டு நான் பண்ணலை. அதுக்கப்புறம் தான் கம்பெனியில் வந்து ஈவெண்ட் வச்சாங்க, சும்மா ஏதாவது நாடகம் மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சும்மா ஜிபி முத்தண்ணே இருக்காவளா அவையிலுமே மாடுலேஷன் பேசினேன். நண்பர்களே அப்படின்னு சும்மா அவிய வாய்ஸு கிடையாது, மாடுலேஷன் பேசினேன். அப்போ வந்து எனக்கு mimicry யும் எனக்கு தெரியும், இதை வந்து நான் இந்த இடத்துல பண்ணட்டுமான்னு நான் கேட்டேன். அன்றைக்கி தான் நான் ரொம்ப வருஷம் கழித்து நான் கேட்டேன். கேட்டது பண்ணுங்க நாங்கள், நான் பண்ணினேன். உடனே என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து மச்சான் இதே நீ வீடியோ எடுத்து போடு, நீ அப்போ தான் போடலை இப்போ போடு, இது வந்து யாருக்குமே இல்லை, நீ வந்து பண்ணுனேன்னா கண்டிப்பாக நீ நல்லா வருவேன்னாள்வ. மச்சான் ஏதாவது கலாய்ச்சி போடுவாளுவ வேண்டாம் அப்படின்னு. அவ்வளோ வீடியோ எடுத்து நீ போட்டு தான் பாரேன், கலாய்ச்சா கலாய்ச்சிக்கிட்டு தான் நீ போடேன்னாள்வ. இருந்தாலும் வீடியோ எடுத்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வீடியோ ஒரு 5 வீடியோலாம் வியூஸ் போகல. 6வது வீடியோ நான் போட போட வியூஸ் அதிகமாக போகுது. பாதி நெகட்டிவ் கமெண்ட் வரும், அதிகமாக பாசிட்டிவ் வரும். அண்ணங்கள்லாம் சப்போர்ட் தான் பண்ணாவ, கண்டுக்கிட மாட்டேன், நான் பண்ணிகிட்டே இருந்தேன். அது வந்து ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு. இப்போ நிஞ்சா ஹட்டோரியில் வந்து பூனை பார்த்திருக்கீங்களா, கருப்பு கலரில் பூனை இருக்கும்.
ஆமாம்.
ஓ டிடிங் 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 அப்படின்னு பேசும் பார்த்திருக்கீங்களா? ஓ பிளான் போடுறீங்களா, இருங்க நான் உடனே போய் பாஸ் கிட்ட சொல்லுதேன். ஹட்டோரி இதை வந்துட்டோம், டிடிங் டிடிங் டிடிங், பாஸ் கே மாமா கி பாஸ்.
என்ன விளையாட்டுக்கு சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஆளும். அது ஒன்று. இப்போ அதில் வருத்தப்படாத கரடி சங்கம் வந்து பாடும் பார்த்துருக்கலா, ஏ பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் தேனிக்காகடே அனுப்பியா என் பாட்டு கேட்டு ராணி தேனி வந்துக்குடா, அம்மா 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 பயமா இருக்குடா, இப்போ பூவே பூச்சூடவா அப்படின்னு பாடும். இதில் இன்னொன்று வந்து சொல்லும், டே அனுப்பி அந்த லாகர்விக் வந்துட்டேன்டா, டே அங்கே பாடுற கேட்டர்ரா, ஏய் வர வர சூப்பராக பண்ணுடா, நல்லா பண்ணுடா அப்படிங்கும். இது வந்து அந்த கரடி தம்பி கரடி பேசும்.
ஆமா.
அது பேசுறது இப்படி தான் இருக்கும். இது பார்த்துருக்கீங்களா? அது என்ன, ஹே நோபிட்டா, அம்மா பார்த்தா திட்டுவாங்க நோபிட்டா, ஹே நோபிட்டா சொன்னா கேளுப்பா, வாப்பா போகலாம் அப்படிங்கும்.
இலை சங்கரே வாழங்கிட்டு.
இது வந்து அந்த கார்ட்டூனில் உள்ளது
ஓகே.
இலை சங்கரு வாழங்கிட்டு.
அப்படிங்க. அப்புறம் பல்ராம் நாயுடுல பார்த்துருக்கீங்களா, கலரா சொல்ல எடுத்தது லாரா கரா. இது பழகலை, பழகிட்டு இருக்கேன், எடுக்கலான்னு சொல்லிட்டு நல்லா பழகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
பழகிட்டு இருக்கீங்க. நீங்க கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட வாய்ஸ் இது?
கஷ்டப்பட்டு MR Radha sir.
MR Radha sir voice.
அவரை மாதிரி இன்னும் அக்யூரேட்டாலாம் எனக்கு வரல. ஆனால் நான் அவரை மாதிரி ட்ரை பண்ணி நான் வந்ததே இப்போ மக்கள்லாம் எம்ஆர் ராதா சார் வாய்ஸ் நல்லாயிருக்கு அப்படி சொல்லுதாவ. ஆனால் அவரை மாதிரி அக்யூரேட்டாக அந்த த்ரோட் வேணுன்னா அவருக்குலாம் கணீர் கணீர்னு இருக்கும்.
ஆமா
ரெண்டு மாடுலேஷனில் பேசுவாங்க. ஒன்று வந்து
வாழ்ந்தா நோட்டு மெத்தையில புரளணும், இல்லாட்டி கஞ்சி கிளாம ரோட்டில் போய் நிற்கணும். இந்த நடுத்தர வாழ்க்கை எனக்கு பிடிக்காது. I don't like. Time எதிர்பார்க்குறவனா இல்லை, டைமை உண்டாக்குறவன். 1 minute 1 lakh எனக்கு. ஓகே
அப்படிம்பார். அது ஒன்று. இதே நம்ம ரத்த கண்ணீர் படத்தில் அவங்க அம்மா கூப்பிடுவாங்க, மோகன் மோகன்
என்ன மோகன், என்ன மோகன் 24 hours triple கொடுக்குறேன், ஏன்டா இந்தியா வந்தான்னு ஃபீல் பண்ணுறேன். அவன் யாருன்னு கேட்குறான், உன்னை தாயாருன்னு சொல்ல எனக்கு அவ்வளோ அசிங்கமாக இருக்குது.
அந்த மாதிரி பேசுவார். அப்புறம் அதே படத்தில் இன்னொன்று பிச்சைக்காரன் வேஷத்தில் பேசுவாங்க, பற்றி இருக்கலாம்.
ஆமா.
கடவுள் உங்களை டாப்பில் வச்சிருக்காரு, எங்களை அண்டரங்களை வச்சிருக்காரு. போடா பெரிய கடவுள் செக்ரட்டரி வந்துட்டான்.
அது என்னப்பா அது,
கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான், ஒரு இடத்துல உதச்சி தள்ளுவான். திருவண்ணாமலையில தீபம் எரிஞ்சு அரோகரான்னு கணத்துல போட்டுக்குவான்.
அது அக்னி பகவான் கணத்தில் போட்டுக்கிறான்
அக்னி பகவானா அக்னி பகவானா, அதே தீபம் வீட்டில் எரிஞ்சா ஏன்டா வாயிலையும் வயிற்றுல அடிச்சுக்கிறீங்க, அப்பயும் கணத்துல போட்டுக்க வேண்டியதுனே. அடி பல்ட்டி அவனல்லடா பக்தே போடா டேய்.
அந்த மாதிரி பேசுவார்.
இன்னுமே நான் கத்துக்கிட்டு இருக்கேன் ஒரு வாய்ஸ், இல்ல கத்துக்க ரொம்ப கஷ்டமா இருந்தது இந்த வாய்ஸ், ஆனா நான் இப்ப பண்ணிட்டேங்கிற வாய்ஸ் ஏதாவது இருக்கா?
கற்றுக்கிட்டு இருக்கேன், இன்னும் கரெக்டாக வரல. ஆனால் கரெக்டாக வந்ததும் இறக்கலாம். எனக்கே அது கற்றுக்கும்போது சிரிப்பாக வரும். நம்ம சிம்பு அண்ணன் வாய்ஸு அது கரெக்டாக, அது வந்து என்ன சொல்ல, அது ஆமாம் அவருக்கு தான் அவர் வாய்ஸு ஒரிஜினலாக வரும்.
ஓகே.
நீங்கள் பண்ணால் கொஞ்சம் அந்த த்ரோட்டுக்கு கரெக்டாக வரும். நாங்கள் பண்ணால் அந்த மாடுலேஷன் வருது, அவரோட வாய்ஸ் இன்னும் கரெக்டாக வரல. வந்துச்சுன்னா அடுத்த வாட்டி அந்த வீடியோ தான் நான் இறக்கலான்னு இருக்கேன். இன்னும் கரெக்டாக வரல.
உங்களுக்கு நீங்க இதே ப்ரொஃபஷனா எடுத்துட்டு யூஸ் பண்ற இது பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்ல ஒர்க்கும் பார்த்துட்டு மிமிக்ரியும் பண்ணலான்ற முடிவுல இருக்கீங்களா?
இல்லை, இதே வந்து இதே ப்ரொஃபஷ்னலாக கிடச்சா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம்தான். சந்தோஷம் இல்லாமல் இருக்குமா? நான் வந்து ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கேன். நான் வந்து ஒரு 7-8 வருஷமாகவே வேலைக்கு போயிட்டுருக்கேன். நான் போகிற வேலை என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ப்ரொடக்ஷன் ஒர்க். நின்றுட்டே செய்யணும். 8 மணி நேரம் நிற்கணும். சில நேரம் ஓட்டி இருக்கும். 12 மணி நேரம் நின்றுட்டே செய்கிற வேலை தான்.
பெருசாக ஒன்றும் சம்பளம்லாம் கிடையாது. ஆனால் அந்த வேலை ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக நான் அதில் போகிறேன். நான் படித்தது வந்து ஒன்று, நான் வேலை செய்தது ஒன்று. யார் இன்றைக்கி படித்ததை வேலை செய்தா கிடைச்ச வேலைக்கு தானே போகிறாங்க. குடும்ப சுச்சுவேஷனுக்காக நான் அதில் போயிட்டுருக்கேன். சாயங்காலம் ஃப்ரீ டைமில் ஒரு அரை மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். புதுசாக வாய்ஸ் எதாவது கற்றுக்கிட்டு ரெகுலராக எனக்கு டைம் கிடைக்காது. சண்டே ஏன்னா வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம வீட்டு வேலையை முடிக்க டைம் சரியாக போயிடும். அதையும் பார்த்துட்டு ப்ளஸ் சண்டே இதையும் பார்த்துட்டு கோயம்புத்தூரில் இந்த மாதிரி இந்த ஈவெண்ட்லாம் நடக்குல்ல, அந்த இதுலலாம் என்னைய கூப்பிட்டு வந்து பேச சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த அரை மணி நேரம் என்னால் என்டர்டெயின்மெண்ட்டாக இருப்பாங்க. அதுவே எனக்கு பெரிய சாதிச்ச மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணும்போது. கடன் வாங்கிட்டு நம்ம சென்னை போகணும், நம்ம இருக்கிறது கோயம்புத்தூர். அப்புறம் எதுனாலுமே நம்ம கடன் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், நம்ம வேலைக்கு போகிறதே குடும்ப கஷ்டத்தினால. அதில் எப்படி நான் எடுத்து இந்த ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணி இதில் ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு கிடைச்சாலும் தெரியாது. நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் பெருசாக அமௌண்ட்டு கிடைக்காதுல்ல, நம்ம தானே ட்ரை பண்ணுதோம். எங்கேயாவது போனால் இதில் எவ்வளோ ரூபா வருது இதையத்தான் முதல்ல கேட்காவல தவிர, பிள்ளை நீ ஆடிஷன்லாம் போறியா, உன்ட்ட ரூபா இருக்காளா, இல்லை பஸ்ஸுக்கு ரூபா இருக்கா, அப்படி யாரும் கேட்கறதில்ல. எவ்வளோ வருது, நல்ல பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆகிட்டியே, நல்லா 40,000 வரும் அப்படி நினச்சிட்டு இருக்காவ.
எவ்வளோ வருதுன்னு.
ஏன்னா நம்ம உழைச்சா தான் நமக்கு சோறு.
ஃபஸ்ட்டு நான் இந்த mimicry பண்ண போகிறேன், இந்த மாதிரி ஷோஸ்லாம் பண்ண போகிறேன், ஆடிஷன்லாம் அட்டன் பண்ண போகிறேன் நீங்கள் வீட்டில் சொன்னப்ப என்ன எதிர்ப்பு இருந்தது, இல்லை என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்க?
ஃபஸ்ட்டு பண்ணின உடனே இதெல்லாம் எதுக்கு பண்ணிட்டு அலையுத, இது உனக்கு தேவையா, ஏன்னா நம்ம நீ போனியா வேலையை பற்றியா குடும்பத்தை பற்றியா கிடையமலா, இதை எதுக்கெல்லாம் பண்ணிட்டு அலையுதன்னு ஒரே வயவு வீட்டில். மொதல் ஷூட்டிங்கு ட்ரெயின் ஏற போகிறேன், வீட்டில் ஃபோன் எடுத்து காதில் வைக்க ஒரே வயவு. அந்தாலே புரிஞ்சுக்கிடுங்க, இது mimicry, நமக்கு வந்து இவ்வளோ பெரிய டேலண்ட் இருக்குன்னு நினைங்க, இப்படி பேசாதீங்க. ரொம்ப வயதாவ அழுவையாக வருது. ட்ரெயின் ஏற ஏற அழுவே. என் மச்சானுக்கு ஃபோன் அடிக்க, மச்சான் அப்படி கஷ்டமாக இருக்குது, நான் என்ன செய்ய, நீ வந்து விடாமல் பண்ணு மச்சான், அவங்க இப்போ அவங்களுக்கு தெரியாது அப்படின்னா. நானும் எனக்கு புரியுது, அவங்களுக்கு வந்து நாங்களாம் கிராமத்தில் உள்ளவங்க, அவங்களுக்கு தெரியாது.
புரியுது.
தெரிஞ்சதுன்னா நம்ம பரவாயில்லையா, ஏன் நம்ம தங்கச்சிக்கு நம்ம பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய டேலண்ட் இருக்குதான் அவிய நினப்பாவ. சரி புரிய வச்சுக்கலாம், நான் விடாமல் அவிய வயதா இதான்னு சொல்லிட்டு நான் கிளம்பி, நம்ம ஒன்றும் தப்பு பண்ணலானே, நம்ம திறமையை தானே பண்ணுதோம்.
கண்டிப்பாக. ஆமாம்,
அதனால் வயதா வையிட்ட வயதில் புரிய வச்சுக்கலாம். அவங்களோட வருத்தம் எங்கள் பிள்ளை மீடியாவில் போய் எதுலையாவது எங்கள் பேர் கெட்டு போயிருமோ அப்படி பயம்தான் தவிர டேலண்ட் வெளியே காமிக்கக்கூடாது விடக்கூடாது அப்படி எண்ணம் கிடையாது. பயம் அவங்களுக்கு. அதனால் நம்ம அதை உடச்சி காமிப்போம், நம்ம போய் இதை ஸ்ட்ரகிளை தாண்டி நம்ம பண்ணுவோம்னு சொல்லி பண்ணேன். அங்கே வந்து எல்லா டிவிலையும் அந்த ஈரோடு சேனலில் எல்லாமே ட்ரெண்ட் ஆனது. அப்புறம் எல்லா சேனல்லையும் பார்க்க பார்க்க பரவாயில்லையே இந்த அளவுக்கு, ஏ துறப்பாண்டி என்னாச்சு உம்மா மோவா வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காயா, ஐயோ பாத்தியாளா அப்படின்னு எங்கள் அப்பாட்ட போய் 4 பேர் கேட்பாவலாமா. இளைய தங்கராச்சி உன் தங்கச்சி வந்துட்டாளா அப்படிலாம் ஊரே பேசினாவலாமா. பேசினோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அது அப்பாவுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்.
சந்தோஷம். எல்லாரும் ஃபோன் அடிச்சு ஏ இப்படி பண்ணுதியாம்லா சந்தோஷம்னே, சரிம்மா பார்த்து எதுனாலும் பார்த்து பண்ணுனாவ. ஃபஸ்ட்டு வயவு தான், நம்ம எதுவுமே புரிய வைக்கணும். இல்லை புரியலையா நம்ம விட்டுறணும், அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க.
அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
அதுக்கு போட்டு சண்டை போட்டு கிடக்குது இது இல்லைல்ல, விட்டுட்டேன். புரிஞ்சுக்கிட்டாவ. இன்னமும் கொஞ்சம் கொஞ்சம் வைவாவ இருக்கும்ல, இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்லுவாவ.
அது இருக்கு, இன்னும் எதிர்பார்ப்பாங்க.
பாதி பேர் சப்போர்ட்டு, பாதி பேர் விருப்பம் இல்லை, இதை பண்ணாத வீடியோ போட்டு அலையாத வேலையை பாரும்பாவ. நான் ஒரு நாள் நல்லா வருவேன் நான் சாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். எங்கள் அப்பாட்ட நான் போய் எல்லா மெடலையும் நான் அள்ளிட்டு போகிறேன். உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பாட்ட நல்லா, நான் அப்போ தான் மெடல் வாங்கியிருக்கேன். ஊருக்கு போகும்போது காமிக்கலாம்னு வச்சுருக்கேன். சீரியஸ்ன்னு ஃபோனு தூக்கிட்டு நான் ஓடுதேன். எப்பா என் பாருப்பா உன் பிள்ளை மெடல் வாங்கியிருக்கா, ஞாபகம் இல்லை, நான் யாருன்னே தெரில அப்பாவுக்கு. ப்ரெஷரில் படுத்து கிடக்காரு. எப்பா உன் பிள்ளை மெடல் வாங்கியிருக்கப்பா, எப்பா அவார்டு வாங்கியிருக்கப்பா பாருப்பா, எப்பா மிமிக்ரியிலே நான் தான் தமிழ்நாட்டில் முதல் பெண்ணு எல்லோரும் சொல்லுதாங்கப்பா பாருங்கப்பான்னு காமிக்கேன். எங்களுக்கு வாங்கி பார்க்காரு, நான் யாரும் தெரியலை. ரொம்ப நாள் ஆசை அவருக்கு வெள்ளிக்கொடி வாங்கணும்னு. வெள்ளிக்கொடியும் வாங்கிட்டு போய் அவருக்கு போட்டு விடுதேன். எல்லாம் போட்டு விட்டுட்டு பார்த்துட்ருக்கேன், யாரும் தெரில. அப்புறம் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்லேருந்து சரி பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ரெடி பண்ணிட்டு தான் நான் கோயம்புத்தூர் வந்தேன். அப்புறம் திடீர்னு சீரியஸும் போன்னு பார்க்க முடியலை. போகிறதுக்குள்ளே இறந்துட்டாங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா?
ஆ, கல்யாணம் ஆகிட்டு.
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இது எப்படி நீங்க கண்டினியூ பண்றீங்க? வீட்டில் எப்படி சப்போர்ட் இருக்கு உங்களுக்கு?
கல்யாணம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவிய வந்து வீடியோ இப்படி பண்ணு இப்படி பண்ணுலாம் சொல்ல தெரியாது. என்னை தடுக்க முடியாத, எனக்கு அது போதும்ல.
தடுக்க மாட்டாங்க, அது போதும்.
ஆனால் இப்படி இப்படி பண்ணு, நான் உனக்கு கேமரா எடுத்துறேன் அப்படி சப்போர்ட்டும் பண்ணது கிடையாது. அவிகளுக்கு வந்து கூச்சம், எதுவுமே சொல்ல முடியாத.
சொல்ல மாட்டாங்க,
நான் பாட்டு பண்ணுவேன். எப்போ நான் பண்ணட்டுமா அப்படின்னேன். ஆ பண்ணு, எனக்கு இது நான் எனக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இது நல்லா அவியம்னா பண்ண மாட்டேன், கூச்சமாக இருக்கும். அதேமாதிரி நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கதவை சத்திக்கிடுவேன். ஏன்னா என்ன சொல்ல ஆளுங்கிறது எனக்கு கூச்சமாக இருக்கும்.
கூச்சமா இருக்கும்.
இந்த வீட்டுக்கு குடி வந்து சுற்றி கேட்டுருமோன்னு சொல்லிட்டு எனக்கு கூச்சமாக இருக்கும். அது அவிய முன்னால் சுத்தமாக வராது. அப்படியே பண்ணுவோன்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சா தடுத்தது இல்லை என்னைய.
இந்த மாதிரி வேற ஏதாவது பிரச்சனை ஏதாவது வந்திருக்கா? அந்த மாதிரி mimicry
நெகட்டிவ் கமெண்ட் வரும், ஒரு மாதிரி கெட்ட வார்த்தைலாம் போடுவாங்க. அதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி வைப்பேன். ஆனால் ஃபஸ்ட்லாம் பார்க்கும்போது பார்த்தியா என்னை எவ்வளோ கெட்ட வார்த்தை போடுதாங்க, நான் போடுதேன். ஆனால் ஒன்று நினப்பேன், போடுதவன் வந்து அங்கேயே தான் இருக்கான், நான் எங்கே இருக்கேன்?
இங்க இருக்குங்க.
நான் வந்து பெரிய லெவலில் சாதிக்கிறனால இப்போ எங்கே இருக்கேன்? நீங்களாம் என்னை பேட்டி எடுக்கிற அளவில் நான் வந்திருக்கேன்ல, இல்லை இதுக்கு மேலே என்னெல்லாம் வேணும் அப்படின்னு நான் நினப்பேன். ஆனால் கொஞ்சம் கெட்ட கெட்ட வார்த்தையாக போடுவேன். இல்லை அப்படி என்னெல்லாம் நான் பண்ணிட்டேன், இத்தனை கெட்ட வார்த்தையாக போடுதியே, இல்லை ஒன்றும் பண்ணாதால தலையில் தூக்கிச்சு ஆடுதியே, இல்லை ஒரு mimicry தானே பண்ணேன், எதுக்குல என்ன இப்படி கெட்ட நான் பொம்பை ஒரு ஸ்கூல் படிக்க பிள்ளை ஏ அவ போட்டிருக்கானே கெட்ட வார்த்தையை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து நான் அதையும் ஒரு வீடியோ போட்டேன். இருளா உன்னே ஒரு வீடியோ போட்டேன். அவன் மூஞ்செல்லாம் நான் காமிக்கலை. இதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு கேர்ள் வந்து சாதிக்கணும், உடஞ்சி உட்காந்து அழுதுறக்கூடாது. நம்ம இதுக்கு வந்து மதியக்காக இவ்வளோ கமெண்ட் வந்திருக்குன்னு அவிய வந்து நிற்கலையே அப்படின்னு நினைக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷனாக நான் போட்டேன். நான் சாதிச்சு நான் போயிட்டே இருப்பேன். நீ போடுதே போடு, நான் பண்ணுதே பண்ணுவேன், அப்படித்தான்டா பண்ணுவேன், அப்படித்தான் பண்ணுவேன், உனக்கு வேணும்னா நீ அங்கே போய் கேளு, அந்த மாதிரி சொல்லிக்க வேண்டியதான். நம்ம கோபி சுதாகரனே மாதிரி அந்த நெகட்டிவ் கமெண்ட் நான் பார்த்து நானாவது சமாளித்து சரி பண்ணிக்கலாம் நம்ம சாதிக்கணும்னு போவேன். என் வீடு வேறு பார்த்து என்னை வைவாவ தேவையா எல்லாம் அடுத்தவன் உன்னைய பேசணும்னு உனக்கு அவசியமாடா அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா நெகட்டிவ் பண்ணுதைகளுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். இல்லை நீங்கள் பண்ணதுனால ஒரு பிள்ளையோட திறமையே முங்கிடுது, இப்படிலாம் பண்ணாதீங்க, முடிஞ்சால் வாழ்த்துங்களேன், இல்லாட்டி தள்ளி விட்டு போங்களேன். நான் என்னங்கண்ணே, ஏன்னா முடிஞ்சால் வாழ்த்தணும், இல்லாட்டி தள்ளி விட்டு போயிடணும்.
கரெக்டு தான்.
அந்த அவன் பண்ணதுனால இப்போ வீட்டில் என்னையெல்லாம் பண்ணக்கூடாது, நீ வீடியோவே பண்ணக்கூடாதுங்கிற லெவலில் நிற்க. நான் வந்து பண்ணுவேன், நான் சாதிப்பேன், நீங்கள் வந்து இதை புரிஞ்சுக்கிடுங்க அப்படின்னு பேசுறதுனால தான் இன்றைக்கி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போவும் ஸ்ட்ரகிள்லாம் இருக்க தான் செய்யும். அதில் பயம்தான் நான் சொல்லுதேன்ல, பயத்தினால பேசுறது. ஆனால் இவங்கெல்லாம் பண்ணுறதுனால தானே இப்படி ஒரு வார்த்தை வந்து நமக்கு வருது.
அப்போது அப்படிலாம் நினப்பேன், இதை விட்டுட்டு போயிடுவோமா, வீட்டில் எல்லோரும் வருத்தப்படுதாவளே அப்படின்னு தோணும். இல்லை, இது நம்மளோட அடையாளம், உருவாக்கிட்டோம், ஒன்றில் இறங்கிட்டோம், பயப்படக்கூடாது, என்ன வந்தாலும் சாதிக்கணும்னு நினச்சி தானே இறங்கணும், இப்போ எதுக்கு நம்ம விடணும்னு நினைப்பேன். சில நேரம் உடஞ்சிருவேன். எங்கள் அப்பா இன்னைக்கு வரைக்கும் ஒரு வார்த்தை என்னை சின்ன வயசுலேருந்து அடிப்பாருனே, என்ன சொல்ல, அப்பான்னாலே நம்ம வில்லன் தான் நினச்சிட்டு இருக்கோம்.
ம், ம், ம்.
நான் சேட்டை பண்ணுவேன், நான் லேஸ் பட்ட கிடையாது, நான் ரொம்ப சேட்டை பண்ணுவேன். இங்கே போகாதன்னா நான் அங்கே தான் போவேன். எங்கள் அக்கா வீட்டை விட்டு வெளியே தாண்டமுடா, நான் வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளேயே வர மாட்டேன். அந்தமாரி ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட். அதனால் போட்டு அடி கொன்று எடுத்துருவார். அப்படி இருந்ததில் வந்து என்னை வந்து ஒரு வார்த்தை தடுக்கலை, ஏன் பண்ணுதேன்னு கேட்கல. அந்த லெவலில் அப்பா வந்து இதுங்காருனா புரிஞ்சுக்கிட்டுதாரு.
புரிஞ்சுக்கிட்டேன்.
மற்றவிய தான் கொஞ்சம் வயதாவ, அவியெல்லாம் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க.
அந்த பிடிவாதம் தான் உங்களை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு.
ஆனால் எங்கள் அப்பா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அடித்தாலும் ஏன்னா வந்து எனக்கு எங்கள் அப்பா பிடிக்கும். நான் போய் பார்க்கேன், எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் 7 பிள்ளைய, 4 அண்ணன் 2 அக்கா, நான் தான் கடைக்குட்டி, 7வது பிள்ளை. 7 பிள்ளையில என்னைய எப்போ பார்த்தாலும் அடிக்காவலாச்சே, என்னன்னே கேட்க முடியாவளோ, அப்படி கோவம் இருக்கும். ஒரு கட்டத்தில் தான் அப்பாவோடதே எனக்கு தெரியுது.
நீங்க இவ்வளோ பெரிய ஃபேமிலினா அவ்வளோ ப்ரெஷர் உங்க மேல இருந்திருக்குமே.
அம்மா ஏன் ஒருத்தன் போம்மா, ஒருத்தன் இதை ஏம்பலா பண்ணுதாம்மா, எல்லாம் ஒருத்தன் நீ படிக்காதம்மா, ஒருத்தன் நீ படிம்மா, இந்த மாதிரி எல்லாத்தையும் தாண்டி லைஃப்பில் சாதிக்கணும்னா பாடா படணும்ல.
அண்ணன் 4 பேரு அங்க அதான் கண்டிப்பா அங்க இருந்து சமாளிச்சிங்களா இல்ல இங்க வந்துடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சிங்களா இதெல்லாம் பண்ணும்போது?
நாங்கள் இருக்கும் போதே இவளை படிக்க வைக்க வேண்டாம்ல, எல்லாம் பீடி சுத்தட்டு வீட்டில் கிடக்கல, தாவணி பாவடையை கட்டிட்டு இவ வீட்டில் பீடி சுத்தட்டல அப்படி சொல்லுவான் ஒருத்தன். இன்னொருத்தன் இல்லை என் தங்கச்சி வந்து படிக்கணும், நல்லா அவள் வந்து நல்லா படித்து நல்லா வரணும்னு இன்னொருத்தன் சொல்லுவான். இன்னொருத்தன் வந்து படிக்க வேண்டாங்க, எதுக்கு படிக்க வைக்கணும், பொம்பளை பிள்ளைன்னா வீட்டில் கிடக்கணும், வீட்டை விட்டு வெளியே தாண்டக்கூடாதும்மா. ஏன்னா நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் 8 வரை படிக்காவளா, பீடி சுத்தாவளா, ஒரு பொண்ணை பையனை பார்த்து கட்டி கொடுக்காவளா, அப்படி எனக்கு வந்து படிக்கணும் சாதிக்கணும் இப்படி ஆசை. எங்கள் அண்ணன் வந்து எனக்கு தங்கச்சி வந்து படிக்கணும்னு 4 அண்ணனில் 2 அண்ணன் வந்து என்னை படிக்க வச்சு என்னை ஆளாக்கி, அவன் கஷ்டப்பட்டு பாத்திரம் காய்கறி வியாபாரம்லாம் பார்த்து என்னை படிக்க வச்சு ஆளாக்கி, எங்கள் அப்பா நெல் மூட்டையெல்லாம் விற்று என்னை படிக்க வச்சாங்க. என் வீட்டில் நான் ஒருத்தி தான் படிச்சிருக்கேன், 7 பேர் யாருமே படிச்சது கிடையாது, நான் மட்டும்தான் படிச்சிருக்கேன்.
ம். ஓ.
அப்போது அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ கஷ்டத்துலேயும் நம்மளை வந்து படிக்க வச்சாவளே. அப்பா வந்து விவசாயம் பண்ணுதாவ, அந்த கஷ்டம் 7 பிள்ளைகளானே, 7 பிள்ளைகளையும் நம்மளை வந்து 7 பிள்ளையும் படிக்க வைக்கணும்னா எங்கள் ஐயா எங்கே போவார்?
ம், ம். கண்டிப்பா.
ஆனால் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டாரு, வைக்க முடியல. என்னைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சா நான் டிப்ளமோ படித்து அவிகளுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்தேன். இப்போவும் இன்னமும் நான் நல்ல பேர் வாங்கி கொடுக்கேன்னு எனக்கு தோணுது. இதை விட சந்தோஷம் என்ன, அவியலை தலை நிமிர வச்சுருக்கேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதை விட பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா, நான் காலேஜ்லேயே சேட்டை ஒன்றுத்துக்கும் ஆக மாட்டான்னு பேர் வாங்கினவா என்னைய வந்து சேர்மன் ஃபோன் பண்ணி, என் பிள்ளை நீ வந்து எங்கள் காலேஜில், நான் காலேஜில் நல்லா படிப்பேன், சேட்டையில் சேட்டை இருக்க தானே செய்யும், சும்மா அடங்க மாட்டேன், ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அலைவேன்.
புரியுது.
இந்த புளிய மரத்தில் யாரையாவது இழுத்து உட்கார வச்சுட்டு மேலே விட்டுறது, அந்த மாதிரிலாம் சேட்டை பண்ணிட்டு அலைகிறது அதில் தான்.
ஐயோ.
அப்போ என் சார் வந்து ஃபோன் பண்ணி mimicry பண்ணதம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவிய பேசாவனே. அவிய யாருக்கிட்ட நம்பர் கேட்டிருக்காவ, எங்கள் அண்ணன்கிட்ட. அப்போ எங்கள் அண்ணன் புரிஞ்சுக்குவாம்ல, ஏ தங்கச்சி அப்போ இந்த லெவலில் ஃபேமஸாக இருக்கா, ஒரு காலேஜ் சேர்மனே ஃபோன் பண்ணியிருக்காவல அப்படின்னு.
கண்டிப்பா.
அதுலேயும் இன்னும் நிறைய புரிஞ்சுக்கிட்டாங்க, நல்லா நம்ம தங்கச்சி நல்லது தான் பண்ணுதா போல அப்படின்னு இன்னும் புரிஞ்சுக்கிட்டாவ. ஃபோன் பண்ணிலாம் பேசினாவ, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நீங்க ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்ட வாய்ஸ் எது? முதல்ல பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருதே அப்படின்னு.
முதல்ல paruthuthiveeran, பருத்தி வீரன்ல அந்த பொணந்தனி தத்தா இருக்காவளா,
paruthuthiveeran. ஆமா.
இல்லை முத்துல கழுகாத ஒப்பனை போட்டு தள்ளுவான். டேய் எங்கே வர்றா, வேணாம்டா, என்னடா அந்த பிள்ளைக்கு முத்தம் கொடுத்தியா? டேய் வேணாம்டா, சொன்ன கேளுங்கடா. அம்மா ஏ நாங்கள் அந்த காலத்தில் பரம்பரை வீட்டுக்கு வந்து பல்லாங்குழியில் உனக்கு தெரியும்ல, டேய் சங்க அறுத்துருவோம்டா, வேணாம்டா.
அம்மான்னு சொல்லுவார்ல, அப்படி பேசுவார் இல்லையா? அதே தான் நான் சின்ன பிள்ளையில அந்த ஒரு வயசு தான் நான் பேசினேன். இதுலேருந்து இத்தனை எடுக்க முடியுங்க எனக்கு தெரியாது. என் ஃப்ரெண்ட்ஸு தான் சொன்னாலும், மச்சான் நீ இதை எடுக்கணும்னா உன்னால் எடுக்க. அப்போ வந்து நம்மகிட்ட செல்லு கிடையாது தானே, வெறும் பட்டன் ஃபோனு டிவியில் வராதை நம்ம பார்த்துட்டு அதை பேசி பார்க்கறது தானே.
ஆமா.
அதுக்கு செல்லு கிடையாது. செல்லு இருந்தால் நான் அப்போவே நான் பண்ணியிருப்பேன். நேரம் ஒரு விஜய் டிவிலேயோ இல்லை எதுலேயோ நான் இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து அப்போ தெரியாது. இப்போ செல்லு இருக்கனால அந்த செல்லில் நான் யூடியூப்பில் போட்டு பார்ப்பேன். இந்த இப்போ மொட்டை ராஜேந்திரன் அண்ணன் டைலாக் வேணுமா, இதில் போட்டு பார்த்துட்டு ஓகேவா சூப்பர்வா அப்படி போட்டு பார்த்து இதிலேருந்து எடுக்கிறதான். ஓ இதில் பேஸ் எடுக்கணும், இதில் இப்படி எடுக்கணும், கரெக்டாக இதில் இப்படித்தான் எடுக்கணுங்கிற அளவுக்கு நான் லெஜெண்டு கிடையாது. பேசின ஒரிஜினல் டைலாக் பார்த்து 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 பேசி பார்ப்பேன். வருதா 5000 இன்க்ரிமெண்ட் ஐயோ அப்படி பேசுவார்ல, இப்படி பண்ணி பண்ணி பார்த்ததுல வந்துச்சு. அப்போ இதுலேருந்து ஒன்று ஒன்றா எடுக்க முடியும். அப்படி எடுத்தது தான். காற்று வாக்கில் பேசினா ஹாய் காய்ஸ் அப்படி, கொஞ்சம் அழுத்தி பேசினா ஏ தர்க்கா அப்படி, கொஞ்சம் இதாக பேசினா அப்படி, இதிலே கொஞ்சம் அழுத்தி பேசினா
ஏய் வேணாம்டா, கடவுளை உங்களை டாப்பில் வச்சிருக்காரு, உங்களை அண்டர்களை வச்சிருக்காரு.
இப்படி எடுத்து பழகுனது தான் இந்த வாய்ஸெல்லாம்.
நீங்க பேசுறப்ப பாத்தீங்கன்னா நிறைய மேல் வாய்ஸ் நிறைய எடுக்கிறீங்க. singampuli என்ன, ஜிபி முத்து, சின்சன் இந்த மாதிரி வாய்ஸ்ல எடுக்கிறீங்க. என்னைக்கா ஃபீமேல் வாய்ஸ் ட்ரை பண்ண வேற ஏதாவது இந்த வாய்ஸ் ட்ரை பண்ணிருக்கீங்களா? அது என்ன வாய்ஸ் பண்ணிருக்கீங்க?
பண்ணியிருக்கோம்ல. நம்ம தீபாக்கா இருக்காவுல, ஐயா முட்டி வெளியின்னு போன டாக்டர்கிட்ட டாக்டர் சட்டி கலரை மாற்ற சொன்னாராம்ல, அந்த கதையாவுல இருக்கு.
ஆமா ஆமா.
சரி நான் வாரேன், சாவணும்னு முடிவு பண்ணிட்டா தூக்கு மாட்டிட்டு செத்தா என்ன, லாரியில் அடிபட்டு செத்தா என்ன, எல்லாம் ஒன்று தானப்பா, நான் வாரேன் அப்படின்னு பேசுவாங்களா.
ஆமா
அது ஒன்று. ஐயா சின்ன கூட ஹார்லிக்ஸ் இப்படித்தான் நக்கி நக்கி சாப்பிடுவான், அது ஒன்று பேசுவாவ. இன்னொன்று வந்து இவிய paruthuthiveeran ல பிரியாமணி மேடமுக்கு அம்மாவா இருப்பாவளா, அது ஏய் இங்க வர்றா, எங்க வந்து யாருக்கிட்ட பேசுற, வெளியே போடா, பொறுக்கி திங்கிற வயலுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க முடியாது, ஏன் உன் சண்டி தானே தெங்க வந்து கட்டியிருக்கேன், வெளியே போடா முதல்ல.
ஆமா ஆமா. ம்.
என்னங்க அவன் பாட்டு பேசிட்டு இருக்கான், நீங்க பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, வெளியே போடா முதல்ல அப்படின்னு சொல்லுவார். அப்போ உடனே பொணந்து நின்று
டேய் அதான் சொல்கிறாங்களாப்பா, வெளியே போப்பா முதல்ல.
என்னங்க ஏய் நீ கடவி சவுட்டு கழுவி உனக்கு என்ன தெரியும், வீட்டுக்கு வந்தவனை உபசனம் பண்ண சொல்லுவியா, வெளியே போடி முதல்ல, நீ பேச உள்ள போடி அப்படி பேசுவாள். இப்படி பேசுனதான் இதே வாய்ஸ் தான் நம்ம அவன் இவன்ல வழிய விடுங்கடி பீத்த சிரிக்கியலா அவங்க பேசுனது.
அவங்க
வீட்டுல யாரு ஏ தூங்குஞ்சி போய் உள்ளையிலா பாப்பா, உங்க அப்பா உனக்காகத்தான் ஓட நினைக்காத, பீடி மாதிரி இருந்துட்டு காது செவ்வு கிளியே இந்த கிளி கிளிக்கிறாளே, அப்புறம் ஓடாம என்ன செய்வான், உன் அப்பா மட்டும் ஓடுவான், வீட்டுல கை கால் வழங்க முடக்க கலர் கட்ட கூட எஞ்சி ஓடி வரும், வழிய விடுங்கடி பீத்த சிரிக்கியலா அப்படிம்பாங்களே, அதுவும் இதே டோன் தான். இந்த மாதிரி பழகிருக்கேன். இது போக எக்ஸ்ட்ரா பழகிட்டு இருக்கேன். ரம்பா மேடம் என்ன பண்ணி
ட்ரை பண்ணியிருக்கீங்களா இது முன்னாடி ப்ராக்டிஸ் பண்றது?
பழகிட்டு இருக்கேன். நல்லா பண்ணாமல் பண்ணோம்னா எது ரம்பா மேடம் மாதிரியே இல்லை அப்படின்றவாங்க. எதுக்கு நல்லா பண்ணாலே கெட்ட வார்த்தையை போட்டு கமெண்ட் பண்ணுதாவ, இதில் வேற நான் பழகாமே பண்ணால் இது மிமிக்கிரியே இல்லைன்றவாங்க. எதுக்கு அதையும் பாதியாக சொல்லிட்டாலே இது மிமிக்கிரியா. நமக்கு எங்கள் ஆம்பளை லெவலுக்கு நம்ம வருமாங்க, நம்ம ஏதோ நமக்கு தெரிஞ்ச லெவல் பண்ணதும்.
கண்டிப்பா.
anniyan பண்ணேன்,
உனக்கு தைரியம் இருந்தா
உன்
உன் பிரச்சனை என்னவென்று அந்நியனிடம் சொல்.
அப்படிம்பார்ல, அதை பண்ணும்போது ஒருத்தன் வந்து இது பொட்டம்மன் வில்லன் மாதிரி இருக்குனார். ஓ, பொட்டம்மன் வில்லன் வயசு இப்போ இப்படி தான் இருக்கோ அப்படி சொல்லிட்டு நினச்சி அதை போய் நான் பார்த்தேன். இந்த வீடியோவை அவி சொல்லி தான் நான் பார்த்தேன். பார்க்குறேன், ஆமாம் இதை மாதிரி தான் இருக்குது. அப்போ நான் டக்குன்னு பண்ணேன்,
ஏ துர்கா, என் உடம்புல புகுந்து உன் குழந்தைய எப்படியாச்சும் காப்பாற்றல நினைச்சியா? குழந்தைய கொடு. வர பௌர்ணமிக்கல அந்த 27வது குழந்தைய பலி கொடுத்தா இந்த உலகத்தோட மொத்த சக்தி எனக்கு கிடைக்கும். குழந்தைய கொடு. ஓம் கிரீம் காளி.
இப்படி பண்ணார். ஓ, இப்போ இதை தான் தம்பி பயவுல கரெக்டாக சொல்லியிருக்காப்லையே, இவிய மூலமாக நம்ம கற்றுக்கிட்டோம்னு எக்ஸ்ட்ரா எனக்கு ஒரு வாய்ஸ் ஆச்சு. இந்த மாதிரி சொல்லுதெல்லாம் கண்டுபிடிச்சி
singampuli வாய்ஸ் எடுப்பீங்க அது?
அது வந்து ஏ மாப்பிள்ளை, ஏ பாயசங்கடை, நானா ரச ரசம் சோறு சோறு குழம்பு குழம்பு சாப்பிடுவேன். எப்பா எப்பா நீ செத்தா உன் கட்டில் எனக்கு தானப்பா, ஏ நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டானே, மாடு முட்டி தமிழே சாவ, எப்பா அந்த டபுள் கலர் சேமியா வாங்கிட்டாப்பா. இப்போ வந்து anniyan வந்து நம்ம கரண்ட் சுச்சுவேஷனுக்கு பேசியிருந்தா என்ன சொல்லியிருப்பாரு?
ஓகே,
உன் பிரச்சனை என்னவென்று அந்நியனிடம் சொல். பொய் சொல்பவர்கள், அவசரத்திற்கு காசு தராதவர்கள், ஜிபே பண்ணாதவர்கள், மக்களை ஏமாற்றுபவர்கள், சன்ஸ்கிரீன் மஸ்ட், சன்ஸ்கிரீன் மஸ்ட் என்று கூறுபவர்கள், மேக்கப் போட்டு ஊரை ஏமாற்றுபவர்கள், இவர்களெல்லாம் anniyan பார்வையிலிருந்து தப்பிக்க முடியாது. கருட புராணத்தின்படி தண்டிக்கப்படுவார்கள்.
வேணா பழகுறத வேணா பேசி காமிக்கிறேன், இல்லை வேண்டாம்.
பேசிக்காமீங்க. இல்லை பேசிக்காமீங்க, தப்பு இல்லை, பேசிக்காமீங்க.
இப்போ சசிகுமார் நடத்தா என்னடா நொன்னைங்களா குத்துறது நண்பனா இருந்தாலும் செத்தா கூட சொல்லக்கூடாது, அதான் நட்பு. நான் வேணாம் வேணாம் சொன்ன கேட்டிங்களாடா, லவ் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்டு தேவை, கழட்டி விட தேவை இல்லையோ, ஹே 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 அப்படி மாதிரில அதெல்லாம் பழகிட்டு இருக்கேன். பழகிட்டு போனேன். ஏன்னா நல்லா வராமல் நம்ம பண்ணோம்னா இது நல்லா இல்லை, மேட்ச் ஆகலைன்னு நமக்கே ஃபீல் ஆகும். நான் வந்து கேமராவில் போட்டு ரெக்கார்டு பண்ணி பார்ப்பேன், மேட்ச் ஆகுதா ஆகலையா அப்படி சொல்லிட்டு பண்ணி பார்த்து தான் அதுக்கப்புறம் தான் நான் இறக்குவேன்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து இப்போ வரைக்கும் அந்த ஒரு ஆள் நல்லா எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நல்லா சப்போர்ட்டாக இருக்காங்க இப்போ வரைக்கும்னா யாரா இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மொத்தமாகவே.
ஃப்ரெண்ட்ஸ் கனி, பேபி, தேனு, காவியா, அனு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் போயிட்டு வரக்குள்ள பையனை பார்த்துக்குவாங்க, குழந்தைய பார்த்துக்குவாங்க. எனக்கு டக்குன்னு நீ ஆடிஷன் போகிறக்கு கொண்ட ரூபா இருக்கா மச்சான்னு சொல்லிட்டு கனி எனக்கு எங்கேனாலும் ஏற்பாடு பண்ணி போட்டு விடும். எனக்கு லைஃப்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சது கடவுள் கிஃப்ட்டு. இந்த மாதிரிலாம் கிடைப்பாவலானே சொல்லுங்கள்.
கண்டிப்பாக
எனக்கு வந்து ஒரு இடத்துல 75% நெகட்டிவ் வர இடத்துல ஒரு இடத்துல ஒரு 10% பாசிட்டிவ் வரும்போது எவ்வளோ கண்ணு கலங்கும்.
பாசிட்டிவாக இருக்கும்.
நிறைய பேர்லாம் சொல்லுவோம், உன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கலாம் ப்ரௌடு, அதெல்லாம் ப்ரௌடாக நினைக்கணும், அந்த மாதிரிலாம் எங்களுக்கெல்லாம் இங்கே அமையாது அப்படி சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க பொம்பளைக்கு பொம்பளை தான் இது. நான் வந்து அப்படியும் இருக்கா சில பேர். ஆனால் எனக்கு இந்த பிள்ளைங்க ஃப்ரெண்டு அப்படி ஒரு இது சப்போர்ட் பண்ணுவாங்க. நீ பண்ணு மச்சான், நாங்கள் பார்த்துக்கிட்டோம், நீ இதை பேசு, இந்த இடத்துல இதை பேசுனா. எனக்கு மீடியா பற்றிலாம் தெரியாதுல்ல, அவையெல்லாம் ஒரு சிலர் சொல்லி தருவாங்க, இப்படி பேசணும் அப்படி பேசணும். அதில் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கீங்க, மேலும் வளரணும்னு தான் பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் தன்னம்பிக்கை ரொம்ப பிடிச்சிருக்கு ஆக்சுவலி.
Thank you.
மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி அண்ணே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் திறமையை வந்து ஊக்குவிக்கும் விதமாக நீங்கள் வந்து எங்களை பேட்டி எடுத்து இன்னும் நல்லா கொண்டு வரணும்னு நினைக்கிய, அதுக்கே நான் வந்து கண்டிப்பாக நன்றி சொல்லுவேன்.
கண்டிப்பாக
தேங்க்ஸ்ண்ணே.
நன்றி.